தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. சிலுவையில் அறையுண்ட மெசியா, இறை வல்லமையும் இறை ஞானமுமா உள்ளார்.
உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும்.
அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ.
உமது வல்லமையோ என்ன உமது
அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
அல்லேலூயா.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்கிற பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Grant, we pray, Almighty God, that no tempest may disturb us, for you have set us fast on the rock of the apostles, Peter's confession of faith, through Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். The Chair of Peter என்ற திருநாளை கொண்டாடுகிறோம். இன்றைய தீம் நீரே மெஸ்ஸியா. மேலும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் பிலோமினா ஃப்ரம் ஈரோடு.
திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சியும் வெளிப்படவிருக்கும் மாட்சியில் பங்கு கொள்ளப் போகிறவனுமாகிய நான் மூப்பர்களுக்கு கூறும் அறிவுரை.
உங்கள் பொறுப்பில் இருக்கும் கடவுளின் மந்தையை நீங்கள் மேய்த்து பேணுங்கள். கட்டாயத்தினால் அல்ல, கடவுளுக்கு ஏற்ப மன உவப்புடன் மேற்பார்வை செய்யுங்கள். விருப்போடு பணி செய்யுங்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன்மாதிரிகளாய் இருங்கள். தலைமை ஆயர் வெளிப்படும் போது அழியா மாட்சியுள்ள முடியை பெற்றுக்கொள்வீர்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளாம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்ற சிலர் எரேமியா அல்லது பிற இறை வாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்றுரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளாம். விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். It was no human agency that revealed this to you, but my Father in heaven. எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, three kinds of knowing.
One, factual knowledge, a biography of your mother by a historian. அறிந்து கொள்வதில் மூன்று வெவ்வேறு விதங்கள் உண்டு. ஒன்று, உண்மையான அறிவு, ஒரு சரித்திர ஆசிரியரால் எழுதப்படும் உன் அம்மாவின் சரிதை. அம்மாவை பற்றி நமக்கு தெரியும் ஒவ்வொருவருக்கும். அதை பற்றி ஒருத்தர் எழுதினால் அது உண்மையான அறிவு, பயோகிராபிக்கல் ஹிஸ்டரி. இரண்டு, intimate knowledge, a biography of your mother by yourself. நெருங்கிய அறிவு, உன்னால் எழுதப்படும் உன் அம்மாவின் சரிதை. மூன்றாவது நபர் எழுதுவதை விட நானே என் அம்மாவை பற்றி அப்பாவை பற்றி எழுதுகிறேன் என்றால் அது நெருங்கிய அறிவு, எனக்கு நன்றாக தெரியும் பிறரை விட. மூன்று, mysterious or mystical knowledge. God is a light that blinds us. It is uncomprehended. It is unending. புரிந்து கொள்ள முடியாத பரம ரகசியங்களை பற்றிய அறிவு. கடவுள் நம்மை குருடராக்கும் அளவுக்கு ஒளிமயமாக இருக்கிறார். அதாவது நாம் புரிந்து கொள்ள முடியாத முடிவில்லா ஒளியாயிருக்கிறார். இதைத்தான் நம்முடைய புனிதர்கள் Saint Augustine, Saint Thomas Aquinas எனும் எத்தனை புனிதர்கள் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனமோ அல்லது இறைஞானமோ, இப்பொழுது பாடலில் பாடினோம், இந்த சிலுவையை புரிந்து கொள்ள இறை ஞானம் வேண்டும். இது மற்றவர்களுக்கு மடமை, கிரேக்கர்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை, a stumbling block and a paradox என்று சொல்லப்படுவது. அதுதான் மகிமையான சிலுவை என்று யாருக்கு புரியும்? விசுவாசிகளுக்கு புரியும். அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனமுள்ளவர்களுக்கு புரியும். புரியாதவர்களுக்கு அது வெறும் சிலுவை. இந்த விஷயத்திலே இன்னும் நாம் கொஞ்சம் ஆழமாக தெரிந்திருத்தல் நலம். சிலுவையிலே ஆண்டவர் இயேசுவின் அந்த ஒப்பு கொடுக்கப்பட்ட தன்னையே பலியாக்கிய உடல் தொங்கியதால் தான் அந்த சிலுவை மரம் மகிமை பெறுகிறது. வெறும் மரம் தன்னிலே மகிமை இல்லை. இந்த சிலுவை பாத சமயத்தில் சொல்லுவோம், மூன்று விதமான வகையிலே சொல்லப்படும். தெய்வ இயேசுமே ஆராய்ச்சி வணங்கும் நடிந்தோம், அதேதனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சிக்கிறது ஒன்று. அதேதனில் உமது மகிமையான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு, அதே சமயத்தில் உமது திருச்சிலுவையால் மகிமைப்படுத்தப்பட்டீர். ஆனால் எல்லாருக்கும் பிடிச்சமானது அந்த பாரமான சிலுவை, பாரமான சிலுவை. அது பாரம்பரியமாக சொல்லிட்டு வந்ததுனால அது கேட்டால் தான் எங்களுக்கு நிம்மதி.
சிலுவை மகிமை பெறுகிறது இயேசுவினுடைய திருவுடலால். பாரமான சிலுவை, கடினமான சிலுவை, அவமான சின்னம். ஆனால் இயேசுவினுடைய பலியால், இயேசு தன்னையே அதில் தொங்கியதால், முதல் மரத்தால் வந்தது சாவு, இந்த சிலுவை மரத்தால் வந்தது வாழ்வு. இப்படி புரிந்து கொள்ளக்கூடிய ரகசியங்களை தெரிந்திருந்தால் இறைவனை நாம் அறிந்து கொள்ள முடியும். Peter was imperfect but blessed nonetheless. What a perfect example to all of us. Imperfect we are, that we need to remain open to the Holy Spirit and allow Him to do His work through us. பேதுரு குறையுள்ளவராயிருந்தார். நிச்சயமாக சாதாரண கரடு முரடான செம்படவர், மீன் பிடிக்கும் கடினமான தொழிலை செய்தவர், கரங்களெல்லாம் காய்ப்பேறி போய் கடினமாக இருக்கக்கூடிய கரங்கள். ஆனால் அதுதான் ஆசீர்வதிக்கும் கரங்களாக, இன்னும் இயேசுவை போல புதுமை செய்யும் வல்லமை படைத்த கரங்களாக மாற்றப்பட்டன. அவருடைய வார்த்தைகள், வெள்ளியோ பொன்னோ எங்களிடம் இல்லை, எங்களிடம் இருக்கக்கூடிய இயேசுவின் அருளை கொடுக்கிறேன், எழுந்து நட. நடந்தார் அல்லவா? வாசற்படியில் இருந்த பிச்சைக்காரன், முடவனாக இருந்தவன். எங்கிருந்து வந்தது இந்த வல்லமை? அவருடைய படிப்பினாலா? அவருடைய பதவியினாலா? அல்லது அவர் பெரிய குடும்பத்தில் பிறந்தவரா? வசதி வாய்ப்பு பெற்றவரா? இல்லை, சாதாரண செம்படவர், மீன் பிடிக்கும் தொழிலை பெற்றவர். என் பின்னே வா என்ற அழைத்தலை கேட்டு இயேசுவை பின் தொடர்ந்ததால் இந்த வல்லமையை பெற்றார். பேதுரு குறைவுள்ளவராயிருந்தார், ஆனால் யாருக்கும் கிடைக்காத ஆசீர்வாதங்களை பெற்றார். நாம் எல்லாம் குறையுள்ளவர்கள் என்பதற்கு உதாரணமாயிருப்பது நாம் அவ்வாறே இருப்பதால் தான். எல்லாரும் குறையுடையவர்கள். யாரும் இறைவனுக்கு முன்னால் அந்த பரிசேயனை போல் நின்று பீற்றக்கூடாது. நான் மற்றவர்களைப் போல இல்லை, நான் நல்லா இருக்கிறேன், நான் கோயிலுக்கு போகிறேன், ஜெபமாலை சொல்கிறேன், பூசை காண்றேன், நன்மை வாங்குறேன், சிலுவைப்பாதம் செய்கிறேன், அடுக்கிட்டு போகலாம். இறைவனுக்கு ஏற்பவர்களாக இருக்கிறோமா? குறைகள் இருக்கும், குறைகளை குறைத்து கொள்ள முயற்சி செய்கிறோமா? அந்த நல்ல எண்ணம் இருக்கிறதா? நாம் பரிசுத்த ஆவியோடு திறந்த மனதோடு இருந்து நம் மூலம் அவரின் பணியை செய்ய சம்மதிப்பது. இறைவா, நான் ஒரு கருவியாக இருந்து உம்முடைய காரியங்களை செய்ய என்னை பணித்தருளும், என்னை உந்தித்தள்ளும். ஓ பரிசுத்த ஆவியே, என் கடமை என்னவென்று எனக்கு தெளிவாக காட்டும், அதை கருத்தாய் செயல்புரிய தூண்டும் என்று அருமையாக பாடுகிறோமே, அதை செயல்படுத்தல் வேண்டும். The Roman pontiff, when signing his writings, he does it with the honorific title of Servus Servorum Dei, servant of servants. ரோமை சக்கரவர்த்தி தன்னுடைய கடிதங்களில் கையொப்பமிடும் பொழுது அதற்கு முன் அடியேனுக்கு அடியேன் என்று தலைப்பிடப்பட்டு கையொப்பமிடுவார். நம் போப்பாண்டவர் அகில உலக திருச்சபைக்கும் எத்தனை கோடி கத்தோலிக்க மக்களுக்கு ஒரே தலைவர், தனிப்பெரும் தலைமையாக இருக்கக்கூடிய ஒரே சபை கத்தோலிக்க திருச்சபை.
இயேசுவுக்கு பின்னால் ராயப்பர், ராயப்பருக்கு பின்னால் வருகின்ற போப்பாண்டவர்கள், அந்த காலங்கள் போய்க்கொண்டே இருக்கும். இவர்கள் எல்லாம் இயேசுவின் வாரிசுகளாக, ராயப்பரின் வாரிசுகளாக வருகின்ற இயேசுவினுடைய சீடர்கள். சர்வன்ட் ஆஃப் சர்வன்ட்ஸ், அடியாருக்கு அடியேன். முன்னாடி John Paul the Second of good memory, அவருடைய முன்னாள் போப்பாண்டவர், இப்பொழுது புனிதராக்கப்பட்டவர். ஒவ்வொரு முறையும் ஒரு நாட்டுக்கு விஜயம் செய்யும் பொழுது விமானத்திலிருந்து இறங்கி வந்ததும் அந்த தரையை மண்டியிட்டு குனிந்து முத்தமிடுவார். அதனுடைய அர்த்தம் என்ன? நான் இந்த மண்ணை, இந்த மக்களை நேசிக்கிறேன் என்ற செயல், தாழ்ச்சிக்குரிய செயல். அடியேனுக்கு அடியேன். இவைகளெல்லாம் நமக்கு முன்வரி சட்டங்களாக, மேல்வரி சட்டங்களாக, முன்மாதிரியாக அமைவதல்லவா? ஆகவே ராயப்பர் இன்று அந்த திருச்சபைக்கு அந்த திறவுகோள்களை கொடுத்து, பேதுரு, ராயப்பா, நீ கல்லாயிருக்கிறாய், இந்த கல்லின் மீது, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன். எதையெல்லாம் நீ மண்ணகத்தில் கட்டுகிறாயோ விண்ணகத்தில் கட்டப்படும், எதெல்லாம் மண்ணகத்தில் நீ அவிழ்க்கிறாயோ விண்ணகத்தில் அவிழ்க்கப்படும் என்று சொல்லி விண்ணகத்தின் திறவுகோள்களை அவர் கைகளில் கொடுத்ததுதான் இன்றைய திருவிழாவினுடைய மையம். பங்கு தந்தையர்கள் பொறுப்பேற்கும் பொழுது பங்கு புதிய பங்கு தந்தை விசுவாச பிரமாணத்தை சொல்ல வேண்டும். இந்த விசுவாச பிரமாணத்தை நான் நம்புகிறேன், இதை மக்களுக்கு போதிப்பேன். பிறகு அந்த நற்கருணை பெட்டியினுடைய சாவி அவருடைய கைகளில் கொடுக்கப்படும். நற்கருணை பெட்டியின் சாவி இதோ இந்த பங்கினுடைய பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. எனவேதான் இந்த நற்கருணை பெட்டியின் சாவி எப்பொழுதும் பங்கு தந்தையினுடைய பாதுகாப்பில் இருக்க வேண்டும். தினமும் காலையில் உபதேசியார் அந்த சாவியை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். இதுதான் எல்லா கத்தோலிக்க ஆலயங்களில் இருக்க வேண்டிய நடைமுறை. இந்த ஆலயத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பு நற்கருணை ஆண்டவரை பாதுகாப்பது. ஆகவே எவைதெல்லாம் கட்டப்படுகின்றதோ அது கட்டப்படும், அவிழ்க்கப்படுகிறதோ அவிழ்க்கப்படும். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, I profess and believe that you are the Christ, the Son of the living God. You are my Lord and my Savior. ஆண்டவராய் இயேசுவே, நீரே உயிருள்ள கடவுளின் மகன் கிறிஸ்து, நீரே என் ஆண்டவர், என் மீட்பர் என நம்பி ஆணையிட்டு கூறுகிறேன். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
சிலுவையில் அறையுண்ட மெசியா, நிறை வல்லமையும் நிறை ஞானமுமாய் உள்ளார்.
இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூயா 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 அல்லேலூயா. நெஞ்சினில் அமைதியை இழக்கின்றோம், மன நிம்மதி இழந்தே தவிக்கின்றோம், நோயிலும் சாவிலும் துடிக்கின்றோம். எங்கள் தேவனே சிலுவையின் பொருள் சொல்லுங்கள். இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ.
சிலுவை அது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை அது வல்லமையோ, இந்த சிலுவை ஞானமோ.
அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா.
குற்றமில்லாதோர் வாழ்கின்றனர், உம் குழந்தைகள் பசியால் மாய்கின்றனர்.
குற்றமில்லாதோர் குழந்தைகள் வாழ்கின்றனர், குற்றமில்லாதோர் வாழ்கின்றனர்,
குற்றமில்லாதோர் மாய்கின்றனர், உம் குழந்தைகள் பசியால் மாய்கின்றனர்.
தீயால் வாழ்கின்றனர்.
நீதியை அழிப்போர் வாழ்கின்றனர், பல நேரிய மனிதர்கள் வீழ்கின்றனர். இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ.
இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ.
அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூயா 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 அல்லேலூயா.
அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூ. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை
ஏனெனில் சிநேகமாயிரம், ஏனெனில் ரட்சணியமாயிரம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.